தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட தக்கத திங்கிட தித்தோம் அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை பிளக்குது கொட்டி இடிக்குது மேகம். அடுத்து வருது பாருங்க ஐயா ஒரு பாட்டு, மழைன்னு ஒரு கட்டுரை. பாரதியார் வந்து கதை கொத்துல பார்க்கலாம், சில பிரிண்டில், சிலதுல வந்து கட்டுரை கொத்துல பார்க்கலாம். அற்புதமான ஒரு அந்த கட்டுரையை வந்து உங்க அனுமதியோட சின்னதுதான் அது படிக்கிறேன். இது ஏன்னா பிரிட்டிஷ்காரன் இனிமேல் திட்டக்கூடாது, அரசியல் எழுதக்கூடாதுன்னும் பொழுது 1917ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் தேதி சுதேசமித்திரன்ல வெளியாச்சு. மழை கட்டுரையில் வேணு முதலி பாடுவதாக இந்த பாட்டை அவர் சொல்றார். பாரதியார் லாங்குவேஜ் பாருங்க. ஓம் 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 என்று கடல் ஒலிக்குது, காற்று சுழித்து சுழித்து வீசுது, மணல் பறக்குது, வான் இருளுது, மேகம் சூழுது, கடற்கரையில் காற்று வாங்க வந்த ஜனங்கள் கலைந்து வீட்டுக்கு திரும்புகிறார்கள். யாரெல்லாம் இருக்காங்க இதில் கேரக்டர்ஸ்? நானும் ராமராயரும் வேணு முதலியும் வாத்தியார் பிரம்மராய ஐயரும் இன்னும் சிலருமாக கடற்கரை மணல் மேலே உட்கார்ந்து வார்த்தை சொல்லிக் கொண்டிருந்தோம். அந்த வார்த்தை சொல்லி கொண்டிருந்தோம்னா என்ன அர்த்தம்? We were having a conversation அர்த்தம். அந்த பாரதியாருடைய இது தெருவிலே வார்த்தை சொல்லிக் கொண்டு போகிறவனுக்கு புரியும்படி என்னுடைய பாடல் இருக்க வேண்டும். பார் பேசின்னு போறவங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கணும். மின்னல் வெட்டு அதிகப்படுகிறது. ராத்திரி 7 அல்லது 7:30 மணி இருக்கலாம். நாமும் எழுந்து வீட்டுக்கு போக வேண்டியதுதான் என்று பிரம்மராய ஐயர் சொன்னார். வேணு முதலியார் பாடுகிறார். காற்றடிக்குது கடல் குமுறுது கண்ணை விழிப்பாய் நாயகனே, தூற்றல் கதவு சாளரம் எல்லாம் தொலைத்தடிக்குது பள்ளியிலே. அடுத்த 2 வரி எழுதல. அது அதாவது மத்தியானம் ஒரு வீட்டை காலி பண்ணி எதிரில் இருக்கிற வீட்டுக்கு குடி புந்து போறார் பாரதியார். ராத்திரி புயல் வருது, இவர் குடியிருந்த வீடு இவர் கண்ணெதிரே இடிஞ்சு விழுது. அப்ப சொல்றார், நேற்றிருந்தோம் அந்த வீட்டினிலே இந்த நேரம் இருந்தால் என்படுவோம், காற்றென வந்தது கூற்றம் என்றோ நம்மை காத்தது தெய்வ வலிமை என்றோர். அந்த கட்டுரையில அதை விட்டுட்டார். இது மட்டும் வச்சிருக்க வேணு முதலியார் பாடுகிறார். அப்போ சொல்ல பாட்டெல்லாம் சரிதான், ஆனா மழை பெய்யாது அப்படி ராமராயர் மற்றொரு முறை வற்புறுத்தி சொன்னார். அப்ப ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கார், அதை எழுதலவன். பந்தயம் என்ன போடுகிறீர்? உன்னை பிரம்மராயர் கேட்கிறார். மழை பெய்தால் நான் உனக்கு 10 ரூபாய் கொடுக்குறேன், அதாவது இன்னும் 2 மணி நேரத்துக்குள் மழை பெய்யாது என்று நான் சொல்லுகிறேன். பெய்தால் நான் உனக்கு 10 ரூபாய் கொடுப்பேன், பெய்யாவிட்டால் நீர் நமக்கு 10 ரூபாய் கொடுப்பீரா என்று ராமராயர் சொன்னார். பிரம்மராயர் சரி அப்படின்னார். அப்போது என் தோள் மேலே ஒரு தூற்றல் சொட்டென்று விழுந்தது.
நான் தூற்றல் போடுகிறது, தூறல் போடல, தூற்றல்கிறார், தூற்றல் போடுகிறது என்று சொன்னேன். இல்லை என்று ராமராயர் சொன்னார். என் மேல் ஒரு தூற்றல் விழுந்தது என்று சொன்னேன். அதற்கு ராமராயர், அது அலையிலிருந்து ஒரு திவலை காற்றிலே வந்து பட்டிருக்கும், அது மழைத்தூறல் அன்று என்றார். சரி என்று சும்மா இருந்து விட்டேன். என் மேல ஒரு தூற்றல் விழுந்தது என்று பிரம்மராயர் கூறினார். இதுவும் அலையிலிருந்து தான் வந்திருக்கும் என்று ராமராயர் சொன்னார். அது எப்படி தெரியும் என்று பிரம்மராயர் சொல்வதற்குள்ளாகவே தூற்றல் 10-12 எல்லார் தலையிலும் விழுந்தது. ராமராயருக்கு பந்தயம் தோற்றுவிட்டது என்று நான் சொன்னேன். இல்லை, இது தூற்றல், நான் சிறு தூற்றல் கூட போடாது என்று சொல்லவில்லையே, மழை பெய்யாது என்று சொன்னேன். சிறு தூற்றல் மழையாக மாட்டாது. இன்னும் 2 மணி நேரம் இங்கே இருக்கலாம், அதுவரை மழை பெய்யாது என்று நிச்சயமாக இப்போதும் சொல்லுகிறேன் என்று ராமராயர் சித்தாந்தம் செய்தார். வானம் அதிகமாக கருத்து விட்டது. இருள் கக்கிக் கொண்டு மேகத்திரள் யானை திரள் போலவே தலை மீது போகலாயிற்று. எப்படி இருக்கும், தலைக்கு மேலே யானை கூட்டம் போலாம், யானை திரள் போலவே தலை மீது போகலாயிற்று. தூற்றல் போடவில்லை, நின்று போய்விட்டது. ஆனால் இருள் மென்மேலும் அதிகப்படுகிறது. அப்போது நான் சொன்னேன், மழை பெய்தாலும் சரி பெய்யாவிட்டாலும் சரி, நாம் இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று சொல்லி எழுந்தேன். தாங்கள் முதலாவது போங்கள், நானும் பிரம்மராய ஐயரும் இங்கே கொஞ்ச நேரம் இருந்து விட்டு வருகிறோம் என்று ராமராயர் சொன்னார். சரி என்று சொல்லி நானும் வேணு முதலியாரும் புறப்பட்டோம். மற்றவர்கள் அத்தனை பேரும் பந்தய விஷயத்திலேயே கவனமாக அங்கேயே உட்கார்ந்திருந்தார்கள். நாங்கள் புறப்பட்டு 100 அடி தூரம் வருவதற்கு முன்னதாகவே மழை தூற்றல் வலுக்கத் தொடங்கியது. கொஞ்சம் ஓடி கடற்பாலத்தருகே சுங்கச்சாவடியில் போய் ஒதுங்கினோம். மழை வருஷமாக சொரிந்தது. மழை வருஷமாக சொரிந்தது. ராமராயரும் பிரம்மராய ஐயரும் மற்றோரும் குடல் தெறிக்க ஓடி வந்து சேர்ந்தார். நானும் வேணு முதலியாரும் கொஞ்சம் நனைந்து போயிருந்தோம். மற்றவர்கள் ஊறுகாய் ஸ்திதியில் இருந்தார்கள். மழை முழங்குகிறது, மின்னல் சூறையடிக்கிறது. சுருள் மின்னல், வெட்டு மின்னல், வட்ட மின்னல், ஆற்று மின்னல். மின்னல் வீச்சிலே கண் கொள்ளை போகிறது. இடி என்றால் இடியா? நம்முடைய சிநேகிதர் பிரம்மராய ஐயருக்கு தொண்டை இடி போல கர்ஜனை செய்வதை ஒட்டி அவர் மாலைதோறும் பேசுகிற திண்ணைக்கு இடி பள்ளிக்கூடம் என்று சொல்வார்கள். அவரெல்லாம் இந்த நிஜ இடியை கண்டு கலங்கி போய்விட்டார். ராமராயருக்கும் மனத்துக்குள்ளே பயம். வெளிக்கு பயத்தை காட்டினால் அவமானம் என்பது ராமராயருடைய கொள்கை. அதலால் அவர் வேஷ்டியை பிழிந்து தாடியை துவட்டி கொண்டு ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்ல தலைப்பட்டார். அப்போது வேணு முதலியார் பாடத் தொடங்கினார். என்ன சொல்றார்? என்ன பாட்டு?
திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட தக்கத திங்கிட தித்தோம் அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை பிளக்குது கொட்டி இடிக்குது மேகம் கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று சட்டச்சட சட்டச்சடடட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம் எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா அண்டம் குலுங்குது தம்பி தலை ஆயிரம் தூக்கிய சேடனும் பேய்போல் மிண்டி குதித்திடுகின்றான் திசை வெற்பு குதிக்குது வானத்து தேவர் செண்டு புடைத்திடுகின்றார் என்ன தெய்வீக காட்சியை கண் முன்பு கண்டோம் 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 இந்த காலத்தின் கூத்தினை கண் முன்பு கண்டோம் அப்படின்னு வேணுமுதலி பாடுறார். இவ்வாறு பாடிக்கொண்டு வேணுமுதலி குதிக்கத் தொடங்கினார். காற்று who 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 என்று கத்துகிறது. வேணுமுதலியாரும் கூடவே கத்துகிறார். இவன் தான் வேணுமுதலி நினைக்கிறேன். இடி நகைக்கிறது, வேணுமுதலியார் அதனுடன் கூட நகைக்கிறார். இவர் குதிக்கிற மாதிரியை கண்டு பக்கத்தில் இருந்தவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயம் தெளிந்தது. ராமராயர் ஓம் சக்தி மந்திரத்தாலே பயத்தை நிவர்த்தி செய்து கொண்டு மகா பிரகிருதி வீரரசம் காட்டுகிறாள் என்று சொன்னார். ரௌத்ர ரசம் என்று பிரம்மராயர் திருத்தி கொடுத்தார். இரண்டும் ஒன்றுதான் என்று ராமராயர் மனதறிந்து பொய் சொன்னார். எதிரியை வார்த்தை சொல்ல விடக்கூடாது என்பது ராமராயருடைய கொள்கை. இப்படி இருக்கையிலே மழை கொஞ்சம் குறையலாயிற்று. நெடுநேரம் அங்கே நின்றோம். ராமராயருக்கு சாயங்காலமே கொஞ்சம் ஜலதோஷம். மழையில் உடம்பு விறைக்க தொடங்கிற்று. இதை வேணு முதலியார் கண்டு அவரை இரண்டு கையாலும் மூட்டை போலே தூக்கி நிமிர்ந்து நின்று தலைக்கு மேலே கையெட்டும் வரை கொண்டு போய் தொப்பென்று தரையின் மேலே போட்டார். அட மூடா என்று சொல்லி ராமராயர் எழுந்து நின்று கொண்டு உடம்பெல்லாம் சுடக்கெடுத்தது போல் நேராய்விட்டது. உடம்பில் உஷ்ணம் ஏறிவிட்டது. இப்போது குளிர் தெரியவில்லை என்று சொன்னார். சிறிது நேரத்திற்கு பின் மழை நின்றது. நாங்கள் வீட்டுக்கு திரும்பினோம். வரும் வழியே வேணு முதலியார் பாடுகிறார், அண்டம் குலுங்குது தம்பி என்று. மறுநாள் காலையில் ராமராயர் பிரம்மராய ஐயருக்கு பந்தய ரூபாய் 10 செலுத்தி விட்டார்.
பேரழிவை வந்து தெய்வீக காட்சின்னு பாரதியால் மட்டும்தான் பாட முடியும் இல்லையா? அந்த மாதிரி மழை பெஞ்சு பக்கமெல்லாம் இடிஞ்சு வெள்ளம் பாஞ்சாக்க எப்படி இருக்கும்? அண்டம் குலுங்குது, திசை வெறுப்பு குதிக்குது, வானத்து எல்லாம் இப்படி இருந்ததுன்னா அவன் துண்டை காணும் துணியை காணும் ஓடுற கட்டத்தில் இருப்பான்.
ஆமா,
அவருக்கு இந்த காலத்தின் கூத்தினை கண்முன்பு கண்போம் என்ன தெய்வீக காட்சியை. சலிலம் வர்ஷய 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 இப்படிதான் ஆனந்தாமிருதாகர்ஷினி அமிர்தவர்ஷிணி ஹராதி பூஜிதே சிவே பவானி ஆனந்தாமிருதாகர்ஷினி. அது அந்த அமிர்தவர்ஷினிக்கே உரிய ஒரு இது. திக்குகள் எட்டும் சிதறி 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 சிதறி, திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட தக்க ததிங்கிடந்தித்தோம் தாம் தருகிட தக்க ததிங்கிடந்தித்தோம் அண்டம் சாயுது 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 அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று.
அடே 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 அடே.
தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது கொட்டி இடிக்குது மேகம் கூகுமென்று விண்ணை கூடையது காற்று சட்ட சட சட்ட சடடட்டா என்று தாளங்கள் கொட்டி கணக்குது வானம் எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா.
அருமையோ அருமை அருமை. மழைன்னா அவ்வளவு கொண்டாட்டம். அமுத வைரக்கோள்கள் அப்படிங்கிறார் பாரதி. யார் மழையை பத்தி இப்படி ஒரு பிரயோகம் கிடையாது. அமுத வைரக்கோள்கள் அப்படிங்கிறார். அற்புதம்.